ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி கூட அண்ணாமலை கிடையாது. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட தேவரண்டு சமூகத்தை சேர்ந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அந்த வாக்குகளை இங்கே வாங்கணும். அண்ணாவை எதிர்த்த அதிமுகவை எதிர்த்த மாதிரி திமுகவை எதிர்த்த மாதிரி திராவிட கட்சிகள் பூரா தேவரையா அவர்களுக்கு எதிராக இருந்தார் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக ஒரு மிக மிக நுட்பமான ஒரு விஷத்தனமான ஒரு பிரச்சாரத்தை அங்கே அண்ணாமலை செஞ்சார்.
கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கிறவங்களை பத்தி தப்பா பேசினா மீனாட்சி அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி ரத்த அபிஷேகம் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் பேசினா.
அப்ப அந்த நிகழ்ச்சியில அந்த இடத்துல உட்கார்ந்திருந்த இன்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் இன்னைக்கு உயிரோடு இருக்கார். அவர் அந்த நிகழ்ச்சி இந்த சம்பவம் நடந்தப்பே பதிவு பண்ணார். மூத்த பத்திரிகையாளர் தராசி சாம் இது சம்பந்தமா முன்னாடி ஒரு ரொம்ப நாள் ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே இது சம்பந்தமா ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அதிமுக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு போன்றவர்கள், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கல, இது வந்து ஒரு வன்மமான பேச்சு, ஒரு விஷத்தனமான பேச்சு, ஒரு இரண்டு இடங்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய பேச்சு அண்ணாமலை பேச்சு அப்ப எல்லாமே கண்டிச்சாங்க. சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் மானுஸ் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்குக்கு வந்து இன்னைக்கு அப்ரூவல் கிடைத்திருக்கு. அந்த வழக்குக்கு விசாரணை வந்திருக்கு. இந்த வழக்கு விசாரணை கோர்ட்ல இருந்து அவருக்கு சம்மன் அனுப்புவாங்க. ஆஜராகாத பட்சத்தில் கோர்ட் அடுத்த கட்டமா என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு பிடிவாரண்ட் போடுவாங்க. அரெஸ்ட் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை மீது வந்து இப்போ ஒரு வழக்கு பதிவாயிருக்கு. இந்த வழக்கு வந்து என்ன பின்னணி சார்? இதுக்கு காரணம் என்ன? இந்த வழக்கு என்ன?
இல்லை, அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள்ன்ற ஒரு பாத யாத்திரை நடத்தினார் இல்லையா? அப்போ மதுரைக்கு வருகிற போது ஒரு செய்தியை பகிர்றார்.
ஆமா சார்.
ஒரு தவறான தகவலை வந்து அங்கே சொல்றார். அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் வந்து திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க சிலர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து அங்கே வர்றப்ப அதை பார்த்து ரொம்ப கடுமையாக வந்து பேசினார். அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணா அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமை தாங்கியிருந்தார். அப்போ அண்ணா அவர்களுக்கும் அவருக்கும் ஒரு சரியான ஒரு வாக்குவாதமாச்சு. அதனால் அண்ணா அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிட்டு வேறு இடத்துல போய் நடத்தினாங்க. கடைசி இருக்கிற வரைக்கும் அண்ணா வந்து இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள்ட்ட. இப்படி நிறையா கருத்துக்களை அந்த இடத்துல சொல்கிறார். இது முழுக்க முழுக்க ஒரு தவறான கருத்துக்கள்னு உடனே அந்த நேரத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எல்லா கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் அதை வந்து பதிவு பண்ணாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. பட் இவர் சொல்கிற மாதிரி நடக்கலை. ஒரு நிகழ்ச்சி நடந்தது, அதை கேன்சல் பண்ணி இன்னொரு இடத்துல நடத்தினாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து அண்ணாவை பார்த்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார், வரக்கூடாதுன்னாரு, நான் என்னை மீறி இந்த ஊருக்கு வர முடியாதுன்னு மிரட்டினார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பதிவு பண்ணுறார். இது முழுக்க முழுக்க தவறான ஒரு தகவல்னு அந்த நேரத்திலேயே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட, அப்போது சிறுவனாக இருந்தப்ப கலந்து கொண்ட ராமநாதபுரத்தை சேர்ந்த இப்போவும் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அப்பயே பதிவு பண்ணார். அந்த நிகழ்ச்சியில் நான் இருந்தேன், அந்த நேரத்தில் என்ன நடந்தது எனக்கு தெரியும். இந்த மாதிரி இவர் சொல்கிற சம்பவங்கள் நடக்கல. அப்படி ஒரு நான் அந்த ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு, இவர் மிரட்டுற மாதிரியோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது நடக்கலை.
கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இருக்கிறவங்களை பத்தி தப்பா பேசினா மீனாட்சி அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி ரத்த அபிஷேகம் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் பேசினாரு
அந்த மாதிரிலாம் பேசினா அது இல்லைன்றாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில் அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தா இன்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபர் இன்னைக்கு உயிரோடு இருக்கார். அவர் அந்த நிகழ்ச்சி இந்த சம்பவம் நடந்தப்பே பதிவு பண்ணார், நான் அந்த இடத்துல இருந்தேன், இன்னைக்கு வரைக்கும் நடக்கலன்னு. மூத்த பத்திரிகையாளர் தராசு சாம் இது சம்பந்தமாக முன்னாடி ஒரு ரொம்ப நாளைக்கு ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே இது சம்பந்தமாக ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அப்போ அதையும் பற்றியும் அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. அதிமுக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு போன்றவர்கள், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கலை, இது வந்து ஒரு வன்மமான பேச்சு, ஒரு விஷத்தனமான பேச்சு, ஒரு இரண்டு இடங்களுக்கு மத்தியில் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணக்கூடிய பேச்சு அண்ணாமலை பேசுறாரு. அப்போ எல்லாமே கண்டிச்சாங்க. இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் இதை கண்டிச்சார். அதிமுக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு போன்ற அந்த தென் மாவட்டத்தினுடைய அதிமுக தலைவர்கள் எல்லாருமே இதை கண்டிச்சாங்க. அதனுடைய நீட்சியாக அதனுடைய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் மானுஸ் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கிறாரு. அந்த வழக்குக்கு வந்து இன்னைக்கு அப்ரூவல் கிடைத்திருக்கு. அந்த வழக்குக்கு விசாரணை வந்திருக்கு. இந்த வழக்கு விசாரணை கோர்ட்லேருந்து அவருக்கு சம்மன் அனுப்புவாங்க. ஆஜராகாத பட்சத்தில் அவருக்கு பிடிவாரண்ட் போடுவாங்க.
சார். ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் ரவி அவர்கள் கூட இதுக்கு வந்து இதுக்கு சப்போர்ட்டா தான் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்படி ரெண்டு பேருமே ஒரு பெரிய தலைவர்களா மக்கள் மத்தியில இருந்துட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு பேச்சை வந்து வைக்கணுங்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இதுதான் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தேசியமும் தெய்வீகமும் என் இரு கண்கள்னார். அதாவது தெய்வீகம் ஆன்மீக ரீதியான பார்வையும் அகில இந்திய அளவிலான பார்வையும் யாரும் வந்து இந்த அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் தெய்வீகம் தேசியம்னு சொன்ன விஷயம், தெய்வீகம்ங்கிறது ஒன்று தான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒரே ஒரு கடவுளின் கீழ் வருது. எல்லா மதத்தையும் எல்லா மனிதனுடைய உணர்வையும் மதிக்கணும், அது வந்து தெய்வீகம். தேசியம் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒன்று, எல்லாம் மனிதர்கள், அதுதான் தேசியம். ஐயா முத்துராமலிங்க தேவர் சொன்ன தேசியம் தெய்வீகம் அதுதான். இவர்கள் சொல்ற தேசியம் தெய்வீகம் இன்னைக்கு பாஜக விஷயம் சொல்றாங்க இல்லையா, தெய்வீகம்னா நான் எங்களை தான் வந்து முத்துராமலிங்க தேவர் சொன்னார், தேசியம்னா நாங்கள் சொல்ற தேசியம் தான் அவர் சொல்றாரு. இவர்கள் சொன்ன தேசியம் கிடையாது. அவர் சொன்ன தேசியம் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் சமம், எல்லாரும் தேசிய இன மக்கள் அப்படின்ற கண்ணோட்டத்தை சொல்றாரு. தெய்வீகம்னா அனைத்து மதத்தினுடைய உணர்வுகளை மதிக்கணுன்ற தெய்வீகம்ங்கிறாரு. இதுதான் பெரிய ஐயா சொன்ன வார்த்தை. ஆனால் இவர்கள் பிஜேபிக்காரர்கள் சொல்றக்கூடிய வார்த்தை என்னன்னா எங்களை தான் சொன்னார் அப்படின்னு அவங்க வந்து இப்போ என்னன்னா பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் சொல்லிக்கொள்ளக்கூடிய தலைவர்கள் கிடையாது. அவங்க சித்தாந்தத்தை சொல்லி ஓட்டு கேட்கவும் முடியாது. அதனால தான் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, பிஜேபி இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா ஜெயலலிதா ஜி, விஜயகாந்த் ஜி அப்படி இங்கே இருக்க தலைவர்களை இவங்க கடன் வாங்கிக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு ஃபேஸ் வேல்யூ உள்ள தலைவர்கள் கிடையாது. அப்போ தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட தேவரண சமூகத்தை சேர்ந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அந்த வாக்குகளை இங்கே வாங்கணும். இவர்கள் பக்கம் பிஜேபியின் பக்கம் இருக்கிறது. அப்போ அண்ணாவை எதிர்க்கணும். அண்ணாவை எதிர்த்தா அதிமுகவை எதிர்த்த மாதிரி, திமுகவை எதிர்த்த மாதிரி திராவிட கட்சிகள் பூரா தேவரையா அவர்களுக்கு எதிராக இருந்தார் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக ஒரு மிக மிக நுட்பமான ஒரு விஷத்தனமான ஒரு பிரச்சாரத்தை அங்கே அண்ணாமலை செஞ்சார். அதுக்கு உடனடியாக திமுகவை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சமூக மக்கள் பலர் கூட எதிர்த்தாங்க. ஆனால் அதனுடைய நீட்சியாக தான் இன்னைக்கு வந்து கோர்ட்டில் வழக்கு வந்திருக்கு. சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. சம்மனுக்கு ஆஜராகாத பட்சத்தில் பிடிவாரண்ட் பட்டு அவர் கைது செய்யப்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. நேரடியாக அவர் ஆஜராகலைன்னா கோர்ட் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு பிடிவாரண்ட் போடுவாங்க, அரெஸ்ட் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த தென் மாவட்டத்தில் அந்த சமூக மக்களுடைய வாக்குகளை தன் பக்கம் இழுப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு அரசியலை அவர்கள் செய்கிறாங்க. இது ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் போய் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை இந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தேசியத்துக்கும் இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு தேசிய தலைவர். அவரை வந்து நம்ம வந்து ஒரு ஜாதியின் குடையில் அழைக்கிறதே முதல்ல தவறு. அவர் வந்து இந்த நாட்டுக்காகவும் சுதந்திரத்துக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் மிகப்பெரிய அளவு உழைத்த ஒரு மாபெரும் ஒரு தலைவர். ஆனால் இவர்கள் அரசியல்வாதிகள் தான் அவரை வந்து ஜாதி தலைவராக ஆக்கிட்டாங்க. அவர் எல்லோருக்கும் பொதுவான ஒரு தலைவர். ஆனால் இவர் வந்து ஜாதி தலைவராக இருப்பார். இப்போ முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், இமானுவேல் சேகரனாராக இருக்கட்டும், எல்லாருமே இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர். வ.உ. சிதம்பரம் பிள்ளையாகட்டும், எல்லாருமே நாட்டுக்காக பாடுபட்ட தலைவர்கள், சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் இன்னைக்கு அரசியல் சூழ்நிலையினால அவர்கள் அரசியலுக்குள்ள ஒரு ஜாதி வட்டத்துக்குள்ள கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அதனுடைய நீட்சியாக அதை இவர்கள் அந்த வாக்குகளை நம்ம தன் பக்கம் இழுக்கணும். இப்போ பெரும்பாலும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று அதிமுக இருப்பாங்க, இல்லை திமுக இருப்பாங்க. இது ரெண்டையும் உடைச்சிட்டு தன் பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் மீது அண்ணாதுரை அவர்கள் வந்து இதாக இருந்தார். பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு வெறுப்பாக இருந்தார். அப்போ திராவிட கட்சியில் பூரா இவருக்கு முத்துராமலிங்க தேவர் மீது ஒரு வெறுப்பான ஒரு அரசியலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி அது நாங்கள் தான் சரியான ஆள், தேசியம்னா நாங்கள் சொல்கிற தேசியம் தான், தெய்வீகம்னா நாங்கள் சொல்கிற தெய்வீகம் தான், அப்போ எங்கள் பக்கம் வாங்க அப்படின்னு அதை இழுக்கிறதுக்காக இவர்கள் செய்த ஒரு நுட்பமான ஒரு கேவலமான ஒரு அரசியல் தான் அது. அதை அன்னைக்கே கண்டிச்சாங்க, அன்னைக்கே எல்லோரும் கண்டிச்சாங்க. அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்கள் இதை கண்டிச்சாங்க. அதன் நீட்சியாக தான் அந்த வழக்கு வந்திருக்கு.
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சார். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து திராவிட கட்சியோட அரசியலை வந்து நாங்க 60 வருஷம் பார்த்துட்டோம், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐபிஎஸ்ஸா இருக்கக்கூடிய அவர் வந்து வந்தா நல்லா இருக்கும். அவர் வந்து யார், எப்படிப்பட்ட தலைவர்னா, இப்போ கலைஞர் அவர்கள் வந்து வாஜ்பாய் அவர்கள் வந்து right man at the wrong பிளேஸ்ன்னு சொன்னாரு. அது மாதிரி அண்ணாமலையும் வந்து கொள்கைகள் தப்பா இருக்கு கட்சிக்கு அப்படின்னு நினைச்சாலுமே இவர் ஒரு நல்ல தலைவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் வந்து இருக்காங்க. ஸோ அந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி கூட அண்ணாமலை கிடையாது. ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குன்னா முதலில் பத்திரிகையாளர் விட்டுருங்க, மனிதன் சக மனிதனை மனிதனாக மதிக்கணும், அந்த பக்குவம் கூட அவர் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் போய் ஒரு பேட்டி எடுக்க போகிறாங்கன்னா நீங்கள் ஏன் என் பின்னாடி குரங்கு மாதிரி ஓடி வர்றீங்க, நாய் மாதிரி ஓடி வர்றீங்க? உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அப்படி தான் நடத்துனாங்க. எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இவ்வளவு கேவலம் நடந்துக்கிட்டாங்க.
குறைந்தபட்சம் மனிதனை மனிதனா சக மனிதனா மதிக்க தெரியாத எப்படி அரசியல்வாதி ஆவார்? வாயை திறந்தா தவறான தகவலை பரப்புறாரு, எங்கே போனாலும் தவறான விஷயத்தை பரப்புறாரு, அரசியலுக்காக ஒரு அடாவடியான பேச்சுக்களை பேசுகிறாரு, ஒரு அடிப்படை நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாரு, பத்திரிகையாளரை பேசுகிறாரு. இப்படி தொடர்ந்து பேசுறதுக்கு இவர் எப்படி ஒரு நல்ல அரசியல்வாதியாக மக்கள் ஏற்றுக்குவாங்க? இது வந்து இவர்கள் கூட இருக்கக்கூடிய சில ஐடி விங்கு இவரை வந்து பூஸ்ட் பண்ணி இவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு புதிதாக ஒரு தலைவர் உருவாகிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய செல்வாக்கு என்னங்கிறது கண்டிப்பாக தெரியும்.
சார், அண்ணாமலை அவர்களை தான் முன்னிறுத்தி தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து தமிழகத்துல நடந்திருக்கு. ஸோ இந்த தமிழகத்துல அவங்க பாஜகவோட இது எப்படி சார் இருக்கும், வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலையை முன்னிறுத்தி அண்ணாமலையை வந்து ஒரு தலைவராக உருவாக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்குள்ள ஒரு தலைவராக இவர்களாக உருவாக்கி அதை நோக்கி தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க. இவர் சொல்லக்கூடிய அந்த அடாவடியான அரசியல் பேச்சுக்கள்லாம் ரசிக்கக்கூடிய கூட்டம் எப்பயுமே எல்லா கட்சியிலையும் இருக்கும். இப்போ திமுக எடுத்தால் தீப்பொறி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூட்டம் சேரும் அவர் பேசுகிறப்ப. அதே மாதிரி வெற்றி கொண்டான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பேசுகிறப்ப அவருக்கு பெரிய கூட்டம் கூடும். அதெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி தான் இவரும் இவருடைய பேச்சுக்கள் அடாவடியான பேச்சுக்கள், அதிரடியான பேச்சுக்களை பார்க்கறதுக்கு கூடுறதுக்கு ஒரு சின்ன ஒரு கூட்டம் இருக்குமே ஒரே அதெல்லாம் வாக்குகளாக வருமாங்கிறதெல்லாம் இந்த தேர்தலில் அவருடைய அரசியல் செல்வாக்கு என்ன, அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறது வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வெட்ட வெளிச்சமாக காட்டும்.
தகவலை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.